Hello friends, welcome to this video. இந்த வீடியோவில் வந்து நயாலா அந்த ரெண்டு லாங்கு, நீங்கள் பார்க்குறீங்கல்ல ஸ்க்ரீனில், ரெண்டு லாங் கொம்பு அப்வர்ட்ஸ் வந்து இருக்கிற ஒரு ஜந்து. அது bigger than deer and it looks like a buffalo, சின்ன ஒரு medium size buffalo with sharp arms like <laughs> கொம்பு. அதுக்கு எதிரில் வந்து ஒரு லயன். லயன் வந்து is a king of the jungle இல்லையா? மிருகராஜுன்னு சொல்லுவாங்க இல்லை, அனிமலுக்கெல்லாம் அது வந்து கிங்கு. லயன் பார்த்தா எல்லாம் பயப்படணும். ஆனால் எங்கள் ரிவர்ஸில் நடக்கிறத பாருங்கள். அந்த நயாலா அந்த கொம்பு இருக்கிற லாங்கு கொம்பு, ஷார்ப் ஆர்ம்ஸ் மாதிரி இருக்கிற அந்த கொம்பு இருக்கிற நயாலா அந்த லயனை ஓட்டி ஓட்டி அடிக்கிறத பாருங்கள். ஆ ஆ அண்ட் அது நயாலாக்கு பின்னாடி வந்து ஒரு பாண்ட் இருக்குது, ஒரு வாட்டர் பாடி. இந்த அதில் போய் இந்த லயன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த பாண்டில் போய் டேங்க்கில் போய் குதிக்கிறது நயால. டேங்க்கில் வந்து ஒரு முயல் இருக்குது, க்ரோக்கடைல், பெரிய க்ரோக்கடைல் இருக்குது. அதுக்கிட்டேருந்து தப்பிக்கணும். பின்னாடி க்ரோக்கடைலு, முன்னாடி சிம்மம், லயன். அந்த ஹெல்ப்லெஸ் நயால காம் அண்ட் கூலாக தைரியமாக எதிர்த்து நின்று சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு இதுவுமே ஓட்டி ஓட்டி அடிக்கிறத பாருங்கள். அதுதாங்க வாழ்க்கையோட தத்துவம். இதில் மொரால் என்ன? இந்த மாதிரி இதுக்கு மேலே இது உயிருக்கே ஆபத்தான, பின்னாடி வந்து crocodile மேலே, ஃப்ரண்ட்டில் வந்து லயனு, ரெண்டுமே வந்து this is a food for both of them. லயனுக்கு குரோக்கடைலுக்கு இந்த நயால வந்து ஃபுட்டு இல்லையா? அதில் இருந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து தப்பிக்கிறது, அந்த எனிமி சத்ருவை வந்து ஓட்டு ஓட்டு அடித்து தப்பிக்கிறது. அதுதாங்க நம்ம கூட நிறையா நமக்கு பிரச்சனைகள் வரும், நிறையா வந்து ப்ராப்ளம்ஸ் வரும் லைஃப்பில். இந்த நயாலாக்கு வந்த மாதிரி அது வந்து கூல் அண்ட் காமாக இருந்து தைரியமாக அது ஃபேஸ் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த ட்ரபுளில் இருந்து, அந்த டேஞ்சர்லேருந்து அது வெளியில் வர முடிஞ்சது. நம்ம கூட வாழ்க்கையில் வந்து day in and day out we face lot of unexpected dangers or irksome situations. அதில் இருந்து சக்ஸஸ், சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வர்றாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து சாதகமாக அது வந்து மாற்றிக்கிறாங்க. ஏன்? Because they don't perturb, they don't become tense and unnecessary குதிச்சு குதிச்சு கத்தி அதெல்லாம் எல்லாமே. இதிலேருந்து நான் எப்படி வெளியில் போகணும்னு பிளான் பண்ணி தைரியமாக, like take from MS Dhoni sir எடுத்துக்கோங்க, or somebody whoever, your parents, you take for example your parents, your mother and father. நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து அவங்கள பார்க்குறீங்க இல்லை, அவங்க எத்தனை பிரச்சனைங்க வந்து பார்த்துருக்காங்க, ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அதிலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களை வளர்த்துருக்காங்க. உங்களை இவ்வளோ பெரிய ஆளாகி நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவை மறந்துட்டுங்க. ரைட், அது விடுங்க, அது family <laughs> matter. Coming back to this our video. So this Nyala, how it boldly, calmly it attacks enemies. That is, Nyala's enemy is a front lion, back crocodile. So we'll play the video, see it. No talking, just see this. Oh my God, see what <laughs> அடிக்கிறது, what அடிக்கிறது. See, lion is becoming like a பூனை. சிம்மம் வந்து கேட் ஆயிடுச்சு. அதுக்கு என்னன்னு தெரியல, பயந்துடுச்சு நயாலான்னு பார்த்து ஓட்டு ஓட்டு அடிக்கிறது. இப்போ நயால போய் பாண்டில் குதிக்கிறது பாருங்கள். அந்த டேங்க்கில் முயல் இருக்குது பாருங்கள். அதுக்கு ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகுதா தெரியறதா முயல்? ஸோ நயாலான, see, it is going there. Nyala has to escape from that crocodile also. And அதுலேருந்து escape பண்ணுறதுக்கு அது அந்த தண்ணியிலேருந்து வெளியில் வந்தால் லயன் வந்து பாருங்கள் இங்கே ரெடியாக இருக்குது, காத்துக்குன்னு இருக்குவே அந்த டேங்க்குக்கு. See that, you can see. Explanation may not require. You yourself can see the situation with your eyes directly. This is the situation. வாடா பார்த்துக்கலான்னு இது உட்கார்றது. அங்கே ஏதோ முயல் வந்து crocodile வந்து டாய் நான் வரான்டா உன்னை பிடிச்சிக்கிறான்டா, சி அது அடிக்கிறது, போய் குத்துது. அதுக்கு வந்து அந்த கொம்பால் குத்துனது வந்து சிம்மத்துக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுச்சு போல். அது நமக்கு ஹர்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இன்ஜூரி ஆகிடுச்சுன்னா உடனே டாக்டர்கிட்ட போவோம் இல்லை? அந்த சிம்மம் லயன் எந்த டாக்டர்கிட்ட போகும்? அதுக்கு பூமி தான் அதுக்கு டாக்டர், மண்ணு தான் டாக்டர். மண்ணில் அப்சைட் டவுனாக படுத்துக்கிட்டு அப்படியே பல்ட்டி அடிக்கிறது. Then it becomes all right. This is how <laughs> nature teaches us. We have to learn from nature. These are the things we have to learn from nature. So don't get perturbed, don't get tensed. So many things will happen in life. All unexpected things that will happen in life. That is why it is called life. See, see, see the lion. <laughs> அதுக்கு ஏதோ ஹர்ட் ஆகிடுச்சு, இன்ஜூர் ஆகிடுச்சு. அது பாருங்கள், நாய் மாதிரி அப்படி கீழே மேலே போட்டு அது அந்த மண்ணில் பிறந்தது. அந்த நாயால் வந்து வேடிக்கை பார்க்குறது. Okay friends, take care. Please subscribe.